ஆதிசங்கரர் பாரதம் முழுவதும் பயணம் வந்துகிட்டு இருந்த காலகட்டம். சங்கர மடத்தை நிறுவறதுக்கான சரியான ஒரு இடத்தை தேர்ந்தெடுக்க முடிவு பண்ணியிருந்தாரு. அந்த நேரத்துல ஸ்ருங்கேரி வர ஆதிசங்கரர் அங்க நதிக்கரையில ஒரு காட்சியை பாக்குறாரு. நிறைமாத கர்ப்பிணியான ஒரு தவளைக்கு மேல வெயில் பற்றக்கூடாது அப்படிங்கறதுக்காக ஒரு நாகம் குடைபிடிக்கிறத பாக்குறாரு. நாகமும் தவளையும் ஒண்ணுக்கொண்ணு பகை உணர்வு உள்ள உயிரினங்கள். நாகத்துக்கு தவளை உணவாகுது. ஆனா இங்க இயற்கைக்கு மாறா நாகம் தவளை மேல அன்பு காட்டுறதையும் தவளை நாகத்தை முழுமையா நம்பி அங்க உட்கார்ந்துருக்கிறதையும் பார்த்து ஆச்சரியப்பட்டு இந்த மண்ணுக்கு ஏதோ ஒரு மகிமை இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்றாரு. அங்க முதல் மடத்தை உருவாக்குறாரு. ஸ்ருங்கேரி தான் ஆதிசங்கரர் மடம் உருவாக்குன முதல் இடம். ஸ்ருங்கேரி சாரதாம்பாள் குழு வீற்றிருக்கக்கூடிய இடம். ஒரு முறை ஆதிசங்கரர் ஒரு கிராமத்து வழியா பயணம் போயிட்டு இருக்காரு. அந்த இடத்துல பூமி ரொம்ப வறண்டு இருக்கு. தண்ணீர் பஞ்சத்தால அந்த இடம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கறத அவரால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனா ஒரு குளத்துல நிறைய மீன்கள் தண்ணி இல்லாதனால உயிருக்கு போராடிட்டு இருக்கிறத பாக்குறாரு. அந்த வழியா வந்த சில பெண்கள் கூட நிறைய தண்ணி எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க ரொம்ப தூரத்துல இருந்து வர்றாங்க அப்படிங்கறது அவங்க சோர்வா இருக்கிறதுலே தெரியுது. அவங்க கிட்ட, அம்மா அந்த மீன்கள் எல்லாம் உயிருக்கு போராடுது, கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த பெண்கள், மழை இல்லாம எங்க கிராமம் தண்ணீர் பஞ்சத்தால கஷ்டப்படுது, நாங்களே தண்ணி ரொம்ப தொலைவுல இருந்து தான் சாமி தூக்கிட்டு வர்றோம், மீன்களுக்காகலாம் தண்ணி ஊத்த முடியாது அப்படின்ட்டு போயிடுறாங்க. சரி, எங்க தாம்மா தண்ணி கிடைக்குது, நீங்க எங்க இருந்து எடுத்துட்டு வரீங்க அப்படின்னு அவர் கேட்கவும் அவங்களும் வழியை சொல்றாங்க. அந்த இடத்துல போய் தண்ணி எடுத்துட்டு வந்து ஒரு குழியில தண்ணியை ஊத்தி இந்த மீன்களையும் அதுல போடுறாரு. தண்ணி கிடைச்சதுனால உயிர் பிழைச்ச அந்த மீன்கள் துள்ளி குதிக்க கொஞ்ச நேரத்திலே மேகம் திரண்டு மழை பொழிய ஆரம்பிக்குது. அப்போ அந்த மக்கள் கிட்ட அவர் சொல்றாரு, சக ஜீவராசிகள் கிட்ட நாம காட்டுற அன்பும் மனசுல இருக்க இரக்கம் இதெல்லாம் தான் வருணனை நம்மளை நோக்கி வரவழைக்கக்கூடிய சக்தி அப்படின்னு சொல்லி சக ஜீவராசிகள் கிட்டையும் அன்பு காட்டணும் அப்படிங்கிறத புரிய வைக்கிறாரு. ஒரு முறை அவருடைய எதிரிகள் சிலர் ஆதிசங்கரருக்கு செய்வினை வைக்க அதனால வைத்த வலினால ரொம்பவே சிரமப்படுறாரு. அதை பார்த்து மனசு பொறுக்காத அவருடைய குருநாதர் அவரை திருச்செந்தூருக்கு போக சொல்றாரு. அவருடைய குருநாதர் பேரு குரு கோவிந்த பகவத் பாதால். அவர் ஆதிசேஷனோட அம்சத்துல பிறந்தவர். திருச்செந்தூர் போய் முருகனை சரணடை, அங்கேயே நாற்பத்தெட்டு நாள் இருந்து முருகனை தரிசனம் பண்ணிக்கிட்டே வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்க ஆதிசங்கரரும் திருச்செந்தூர் வராரு. இங்க ஒவ்வொரு நாளுமே முருகன் வந்து தரிசனம் பண்ணி அவர் காலடியில உட்காந்து தியானம் பண்ணிட்டு போவாரு. அப்படி அவர் வரும்போதெல்லாம் முருகனோட காலை ஒரு நாகம் சுத்தி இருக்கிறத பாக்குறாரு. இவர் எப்பெல்லாம் போறாரோ அந்த நாகம் வந்து அவரோட காலை சுத்துறத பாக்குறாரு. இவருக்கு ஒரே ஆச்சரியமா போயிருது, இந்த நாகம் நம்ம வரப்பு மட்டும் இந்த மாதிரி வந்து முருகன் காலை கட்டிக்குதே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதுதான் அவருடைய ஞான திருஷ்டியில பார்க்கும்போது அவருக்கு தெரியுது, அந்த நாகத்தோட உருவுல முருகனோட காலை பிடிச்சிட்டு இருக்கிறது அவருடைய குருவான குரு கோவிந்த பகவத் பாதால் தான் அப்படிங்கிறது. அவர் ஆதிசேஷனோட அம்சம் இல்லையா, அதனால நாகத்தோட உருவம் எடுத்து அவருடைய சிஷ்யனுக்கு சீக்கிரமா குணமாகணும் அப்படின்னு முருகனோட காலை பிடிச்சி கெஞ்சறத பாக்குறாரு. நம்மளுடைய குரு நமக்காக இவ்வளவு கஷ்டப்படுறாரா அப்படின்னு சந்தோஷத்துல அவரை பாடின பாடல் தான் சுப்பிரமணிய புஜங்கம் அப்படிங்கிறது. இந்த பாடல் வந்து ஒரு நாகம் ஊர்ந்து போற மாதிரியான சந்த நடையிலே அமைஞ்சிருக்கும். இந்த பாடலை படிக்கிறது மூலமா எதிரிகள் தொல்லையும் செய்வினைகளும் அகலும். நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல தொல்லைகள் நீங்கவும் உதவும்.